தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் சென்னையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் ஆதி ராஜாராம் பேசியதை பார்க்கலாம்.
D G P Shankar Jiwal Sharma, D G P Shankar Jiwal ஒரு ஜாபர் சாதிக் என்ற ஒரு போதை மருந்து கடத்தல்காரனுக்கு கூட்டு விருது கொடுத்திருக்கார். எதுக்கு விருது கொடுத்திருக்கார்? மிகச் சிறந்த முறையிலே போதை மருந்து கடத்தினான்றதுக்காக அந்த விருதை கொடுத்தாரா தெரியல. அவர் விருது கொடுப்பாரா, கூட இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் கை தட்டுவாங்களாம். இப்படி ஒரு போதை மருந்து வியாபாரியை தமிழகத்தின் உச்ச காவல்துறை அதிகாரியே கூப்பிட்டு அவனுக்கு விருது கொடுத்தா எந்த போலீஸ்காரன் கிட்ட போவான் போதை மருந்து விற்கிறதுக்கு? இன்றைக்கு தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த மூன்றாண்டு காலத்திலே பல முறை மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எச்சரித்தும் அவர்கள் போதை மருந்து விற்பனையை தடுப்பதிலே ஆர்வம் காட்டவில்லை. திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு போதை மருந்து விற்கிறவெல்லாம் கிளம்பிட்டான், புற்றீசல் போல கிளம்பிட்டான். இந்த ஆட்சியின் துவக்கத்திலே குஜராத் முந்த்ரா துறைமுகத்திலே கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி மதிப்புள்ள போதை மருந்தை கைப்பற்றாங்க. கடைசியா எங்க வந்து நிக்குது கடத்தல்காரன் யாருன்னா தமிழ்நாட்டில மௌலிவாக்கத்தில் இருக்க சுதாகர் வைசாலி என்ற திமுக சார்புடையவர்கள் வீட்டில வந்து நிக்குது. அவங்க கொரியர் நிறுவனம் நடத்துறாங்களாம். இருபதாயிரம் கோடி ரூபாய் மது போதை மருந்தை கடத்துறவன் கொரியர் வியாபாரம் பண்றான். அதுக்கு அடுத்து பல பேரை இன்றைக்கு இவர்கள் ஜாபர் சாதிக்கை ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கான். சென்னை திமுக மேற்கு மாவட்டத்தில் அயலக அணி துணை செயலாளரா யார் கொடுத்தா? திமுக மாவட்ட செயலாளர் சிற்றரசு. சிற்றரசு என்ன தொழில் பண்றாரு? சகாரா கொரியர் நிறுவனம். மீதியை நீங்களே தீர்மானிச்சுக்கோங்க.